எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் வன் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வர்ற 8ஆம் தேதி விண்வெளி சார்பில் அமெரிக்க இந்தியாவை சேர்ந்த ஒருவர் வந்து விண்வெளிக்கு போகிறார். ஆமா, அமெரிக்க அமெரிக்க இதை அனுப்புது, அமெரிக்க ஆராய்ச்சிக்காக அனுப்புது. ஆக இது நாம் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே விண்வெளியை பற்றி பேசி நான் விண்வெளிக்கு செல்ல முடியும்னு சொல்லிட்டு கட்டுரை எழுதுறாரு. இதில் 17ஆம் பக்கம் 18ஆம் பக்கம் இருக்கு
ம்.
எழுதுறாரு. அப்படின்னா எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு பாருங்க. அதாவது விண்வெளிக்கு மனிதன் குடியேற வேண்டும் என்பதற்காகவே ஆராய்ச்சி பண்ணியிருப்பாருங்க. இந்த பரிணாம அறிவியல் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்ப அந்த வீடு கட்டி வர்றது அப்படின்னா 25 ஆண்டுக்கு முன்னாடி கடிதம் எழுதுறாரு.
ம். ஆ.
25,000 கடிதம் வேற எழுதுறாரு. எழுதிட்டு பிஹெச்டி கடிதம் எழுதுறாரு. அப்புறம் விண்வெளிக்கு 137ஆம் பக்கத்தில் 137ஆம் பக்கத்தில் விண்வெளி கடிதம் எழுதுறாரு. அமெரிக்காவே நாசாவுக்கு கடித போக்குவரத்து எழுதுறாரு. அதாவது இதோட அது அவங்க பதில் கொடுக்குறாங்க. அதாவது என்ன கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து விண்வெளிக்கு போகிறது உங்கள் ஆராய்ச்சி கட்டுரையை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு இன்னும் ஆராய்ச்சி சந்தேகம் கொஞ்சம் சின்ன சின்ன சந்தேகம் இருக்குது.
ம்.
மக்களுக்கு இடம் குறைஞ்ச போது என்னென்னமோ சொல்கிறான் அவன். அந்த பக்கத்தில் எழுதியிருக்கான் பாருங்க, எல்லாம் சொல்கிறான்.
ம்.
அந்த என்ன பண்ணிட்டான், அவன் அந்த பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளவில்லை.
ம்.
அவன் இந்தியாவில் இருக்கிற யோக முறைகளை அவன் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை அவன். ரெண்டாவது வந்து அவனுக்கு ஆழ்ந்த அறிவு அவனுக்கு இல்லை.
ஆ.
இந்த வெள்ளைக்காரனுக்கு ஆழ்ந்த அறிவும் இல்லை. ஆஹ் புறத்துல காட்டக்கூடிய அறிவை அகத்துல அவன் காட்டாதனால ஏற்ற சாபக்கேடு. அதாவது பரிணாமமே உள்ளறிவியல்.
ம்.
பரிணாமம் வந்து உள்ளறிவியலை, பரிணாமம் என்பது உள்ள அறிவியல் அடிப்படை கொண்டது, உள்ள அறிவியலை அடிப்படை கொண்டது தவிர வெளி அறிவியல் அடிப்படை கொண்டதல்ல. பரிணாம அறிவியல்னாவே அது உள்ளே இருக்கிற அறிவியல்னு அர்த்தம்.
ம்.
பரிணாமம் என்பது உள்ளே இருக்கிற அறிவியல். ஆக இவன் என்ன பண்ணிட்டான், வெளியே இருக்கிற அறிவியலை பார்த்துட்டு ஏமாந்துட்டான். அவன் சொல்ற பதில் பாருங்க. Crew member typically eat a high கார்போஹைட்ரேட்டுங்கிறான். Crew மெம்பர்னா விண்வெளிக்கு போறவங்க வந்து ஹை கார்போஹைட்ரேட் நிறைய திங்கணும் அப்படின்னு எழுதுறான்.
அது பதில். அதாவது வெங்கடேசனுக்கான பதில் அவன் சொல்றான். வெங்கடேசன் கடிதம் எழுதுறாரு, அதுக்கு அவன் பதில் சொல்றான்.
ஆ. ம்.
நூத்தி வேற 137ஆம் பக்கம் எடுத்து படிச்சு பாருங்க.
ம்.
137ஆம் பக்கம் இருக்கு. என்ன எழுதுறான்?
ம்.
Crew member typically eat a high carbohydrate diet and proportion of communication.
ம்.
உதாரணத்துக்கு அது இப்போ உதாரணத்துக்கு புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட் எப்படின்னு சொல்கிறான். Generally meet standard recommendation however, அதாவது இதில் முக்கியமாக இறைச்சி வந்து சிபாரிசு பண்றாங்கிற அறிவுகட்ட முண்டமே. பரிணாம அறிவியலின் அடிப்படையில் இறைச்சியை செரிப்பதற்கான என்ஜைமே இறப்பில கிடையாதுங்க.
ம். ம். ஆ, ஆ.
பாலை செரிப்பதற்கான என்ஜைமே இறப்பில கிடையாது.
இவன் அத பத்தியே சொல்றான்.
இப்ப திருப்பி விண்வெளி மக்களுக்கு நாங்க வந்து இறைச்சி கொடுக்குறேன்னு சொல்றியே, அறிவே இல்லையான்னு வெள்ளைக்காரனுக்கு நான் கேட்கறேன். அவன் சொல்றான், however food and fluid intake decrease during space life. அதாவது food and fluid intake decrease during space flight despite the fact that pre-flight and in-flight energy requirement, உள்ள போறதும் சரி வெளியே வரதும் சரி எல்லாம் தேவைங்கிறான்.
ம். ம்.
Requirement are the same. The balance between energy intake and energy expenditure regulates body weight in space flight. அறிவிட்ட முண்டமே உடம்பை பராமரிக்கிறதுக்கு உணவு வேணுமாமா காட்டு மிராண்டி.
ம்.
இவனெல்லாம் என்ன பண்றது இவனை?
ம். அப்பதான் போ முடியுங்கிறான்.
அப்படி காரணம் அவன் பன்னிக்குட்டி அந்த காரணம் இவனுக்கு இந்த மெஞ்ஞானம் கிடையாது, அறிவும் கிடையாது. அதனாலதான் இவனுக்கு இந்த நோய் வந்திருக்குது. இவனுக்காவது நிரூபி ஒரு இந்தியாவில் இருக்கிற அது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு விஞ்ஞானிக்காவது ஆரோக்கியமா இறந்திருக்கான்னு கேட்கிறேன்.
ம்.
ஒரு விஞ்ஞானியோ அல்லது விண்வெளி விஞ்ஞானியோ அல்ல மருத்துவத்துறை சார்ந்த விஞ்ஞானிகளோ எவனாச்சும் ஆரோக்கியத்திலோடு இருந்திருக்கானா?
ம்.
நீண்ட காலம் ஆரோக்கியமா இருந்திருக்கானா? ஒரு பயலும் கிடையாது. இப்ப ஆரோக்கியமா வாழ தெரியாது நீ எப்படி நீ இந்த உணவு சரின்னு சொல்ற? ரெண்டாவது வந்து வயிற்றுக்குள்ள வந்து செரிக்கிறதுக்கான தன்மையை பால் குடிக்கிறதுக்கு தன்மை கிடையாது. முட்டை அசைவம் சாப்பிட்றதுக்கு தன்மை கிடையாது. திரவ அசைவங்கிற பால், திரவங்கிறது ஒரு அசைவம் தான், பாலுங்கிறது அசைவம் தான். திரவ அசைவத்தையே சாப்பிட்றதுக்கு இறப்பு அந்த சாப்பிட்டா செரிமானமாக்குறதுக்கான நீர் கிடையாது. ஒரு விலங்கு வந்து இப்போ புலி இருக்குது, முதலை இருக்குதுன்னா அது பல்ல அதுக்கெல்லாம் பல்லே கிடையாது.
ம்.
முதலைக்கெல்லாம் பல்லே கிடையாது. அப்படியே முழுங்கி அப்படியே ஜீரணிச்சிடும். அப்படியே முழுங்கி அப்படியே ஜீரணிச்சிடும்.
அப்படியே சரிங்க.
ஆமாம், சேறு சகதியோட முழுங்கும். என்ன எப்படி முழுங்குங்க? சேறு சகதியோட முழுங்கும்.
சரி.
அப்படியே கீழே
அப்படியே வெளியே வந்துடும்.
அது அப்படியே போய் முழுங்கிட்டு அப்படியே தண்ணிக்குள்ள போய் படுத்துக்கும். எங்க போய் படுத்துக்கும்?
தண்ணிக்குள்ளே.
அது எப்படி ஜீரணமாக? அந்த அளவுக்கு கொடூர தன்மையுடையது இந்த அமிலம். அப்படியே கரைச்சி வெளியே எடுத்துரும். ஆனால் மனிதன் அப்படி அல்ல. அதனாலதான் என்ன பண்ணுதுன்னா, இவனுக்கு அந்த எளிமையான உணவு வேணுங்கிறதுக்காகத்தான் அவனை வந்து அவன் பரிணாமத்துல முன்னேறுகின்ற பொழுது அவனுக்கு எளிமையான நீர் வேணுங்கிறதுக்கு தான் ஆரம்பத்துல அவனுக்கு ஆறாம் அறிவு கொடுக்காம ஐந்தாம் அறிவு கொடுத்து அவனை தாய்ப்பாலை குடிக்க வச்சு அதற்கப்புறம் அவன் உணவு பழக்கத்தை மாற்ற வச்சு, அப்படி உணவு பழக்கத்தை மாத்தலையா அவன் வந்து நோய்வாய்ப்பட்டு அவன் சாகணுங்கிறதுக்காக இயற்கை பண்ணிக்குது.
ம்.
இயற்கையை வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் நீ மேலே வரணும்னு சொல்லுது. என்ன சொல்லுது?
ஆராய்ச்சி பண்ணி பண்ணி தான் வரணும்.
இயற்கையே சொல்லுது, நீ ஆராய்ச்சி பண்ணாம மேலே வராத.
ம்.
இவன் என்ன பண்ணிட்டானா, இந்த முண்டை வந்து பரிணாம அறிவியல் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. இந்த முண்டம், இந்த வெள்ளைக்கார முண்டம், இந்த பிரிட்டிஷ் முண்டம் பண்ண வேலை உலகத்தவே நாசம் பண்ணிடுச்சு. அப்புறம் எப்படி உணவுக்கும் அப்படின்னா 2016ல ஜப்பான் டாக்டர் இருக்காரு பார்த்தீங்களா? 2016ல ஜப்பான் டாக்டர், இதே அவரும் மருத்துவர் தான். அவர் வந்து அலோபதி மருத்துவர், ஜப்பானை சேர்ந்த அலோபதி மருத்துவர். அவர் சொல்றாரு, ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாரு.
ம்.
அப்புறம் அவர் சொல்றாரு, அலோபதி டாக்டர் சொல்றாரு, நீங்க வாரத்துக்கு ஒருக்க உண்ணாநோன்பு இருக்கலாங்கிறாரு, 15 மணி நேரம் இருக்கு. அப்புறம் அதையே நீங்க எடுத்துக்கல, ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கல.
இல்ல அவங்க சொல்றத இவனுக்கு பிடிச்சத எடுத்துக்கிறான், பிடிக்காதத விட்டுறான்.
அப்படி எதுக்கு நோபல் பரிசு? நோபல் பரிசுங்கிறது யாரும் எதிர்பார்க்காம விஞ்ஞானிகள் ஒத்துக்கொள்ளக்கூடியது நோபல் பரிசு. விஞ்ஞானிகள் ஒத்துக்கிட்டா தானே, அது மருத்துவத்துறை சார்ந்தது. அப்ப எல்லாத்துக்கும் போய் வரும், அது ஒரு 10,000 பேத்துக்கு போயிருக்கும். அப்படின்னா அந்த மைட்டோகாண்ட்ரியா நல்லா இயங்குது, மைட்டோகாண்ட்ரியா இயங்குது.
ம்.
ரெண்டாவது மட்டுமல்ல, வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்ப அது வந்து நோயை குணமாக்குதுன்னு சொல்லும் பொழுது அப்புறம் நீங்க ஏன் ஆராய்ச்சி பண்ணல வரேன் அப்படின்னா, அப்ப என்னதான் உனக்கு அறிவு இருக்கு? நீ அறிவாளியா அல்லது இயற்கை அறிவாளியா? இயற்கை அறிவதுதான் அறிவே தவிர நீ பாட்டுக்கு முடிவு செய்ய, நீ முடிவு செஞ்சு யாருக்கு நான் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்க? நீ இயற்கையை ஆராய்ச்சி பண்றது விட்டுப்பட்டு நீ எதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற? செத்து போன பணத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற அறிவே கிடையாதுன்னு கேட்கிறேன். பட்டு போன மரத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு தண்ணி ஊத்தினா எப்படியா முளைக்கும்?
ம்.
வள்ளுவர் சொல்லுவாரு, எவன் சொல்றான் எவன் சொன்னா கேட்கறானோ அவனுக்குன்னு சொல்லி கொடு, அப்பதான் அந்த செடி வளருங்கிறாரு.
ம்.
வளராத செடிக்கு எதுக்குடா தண்ணி ஊத்துறேன்னு கேட்கிறாரு வள்ளுவரே கேட்கிறாரு.
அதான்.
வள்ளுவரே அழகா பயன்படுத்துவார். யார் சொல்றாங்களோ, யார் உணர்கிறார்களோ அவனுக்கு நீ சொல்லி கொடுத்தீன்னா வளர்கின்ற செடிக்கு தண்ணி ஊத்துற மாதிரி, இல்லைன்னா அது செத்து போன செடின்னு எழுதுறாரு.
ஆ.
இது அதுக்கு பதில் எழுதிட்டான். அது வெங்கடேசன் வந்து அழகா எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் கீழே அவர் சொல்றாரு, நான் அப்புறம் கீழே வந்து அவர் சொல்றாரு, நான் வந்து ஜெர்மனி டாக்டருடைய தத்துவத்தையும் சித்தர்களுடைய தத்துவத்தை ஆராய்ச்சி பண்ணி என் உடம்பு ஒரு ஆண்டு பயிற்சியில படிப்படியா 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 பண்ணி நான் 93 கிலோ எடையிலிருந்து 63 கிலோ எடைக்கு வந்திருக்கேன் எழுதுறாரு. அது there are many other nutritions when are essential to crew health which must be taken into consideration. According to Dr. Arnold Ehret, இவர் எழுதுறாரு, Doctor Arnold Ehret book, Mucusless Diet Healing System, and my own experiment, pure body creates a necessary increment including protein, and never there is a weight loss due to fasting. Here, the purity of the body count very much, which is obtained by gradual fasting with water diet and final cleaning of the poisonous substance deposited in the alimentary canal with boiled vegetable. Such a pure body, according to Arnold Ehret, Dr. Arnold assimilates and creates energy from air. Evidence are visible even today, where yogis have lived for mother to together in air alone near Kolli Hill and Suruli Hill and in Tamil Nadu, following evolutionary theory. அவர் கீழே சொல்றாரு, அட முண்டங்களை பரிணாம அறிவியல் கோட்பாட்டின்படி எழுதுறாரு. இதை விட என்னங்க சொல்ல முடியும்? அட எங்க நாட்டுல யோகிகள் வாழ்ந்த இடம் இருக்குது, கொல்லிமலையில சுருளிமலையில இந்த மாதிரி வாழ்ந்த குகை இருக்கு, நான் இப்படித்தான் வாழ்ந்தேன்.
ம். ம்.
டாக்டர் அர்னால்ட் எகர்ட் தியரி சரி, டாக்டர் அர்னால்ட் எகர்ட் தியரின்னு சொன்னா அவனு ஆராய்ச்சி பண்ண தெரியாதா வெள்ளைக்கார முண்டங்களுக்கு? நீ பெரிய அறிவாளியா? ஜெர்மனிக்காரனோட நீ பெரிய அறிவாளியான்னு கேட்கறேன். ஜெர்மனி டாக்டர் வந்து அர்னால்ட் எகர்ட் வந்து 120 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரோக்கியத்திற்கும் ஆகாரத்துக்கும் சம்மந்தம்னு எழுதுறாரு. அதை மென்ஷன் பண்ணும்போது அப்ப என்ன பண்ணணும் நீங்க? எனக்கு ஒரு ஆராய்ச்சியாளன், ஒரு விண்வெளியாளன், விண்வெளிக்கு போகும்போது உலகத்தில் இருக்கிற அத்தனை தரவுகளும் நீ படிக்கணுமே இல்லையா? உணவு பழக்கத்தை பூரா படிக்காம நீ பாட்டு சொந்தமா கதை விடுற. சரி, கார்போஹைட்ரேட், ஃபேட், புரோட்டீன் வேணுது யார் முடிவு பண்ணாங்க உலகத்துல?
மாவு, கொழுப்பு, புரதம் இந்த மூணு வேணும்னு உலகத்துல யாருங்க முடிவு பண்ண? எந்த நூல்லைங்க இருக்கு?
ம்.
இந்தியாவில் எந்த நூல்லையும் கிடையாதுங்க. மாவு, கொழுப்பு, புரதம் அப்படி சப்ஜெக்டே கிடையாது. இந்த காட்டு மிராண்டி தவறாக புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இங்க அன்னமாயம் அன்னபாய கோஷம்னு சொல்றான். அன்னபாய இங்க 5 கோஷத்தை விடணுங்கிறான். 5 கோஷம். முதல் கோஷம் அன்னமாயம், பிராணமாயம், மனோமாயம், விஞ்ஞானமாயம், ஆனந்தமாயம்னு 5 மாயம் சொல்றான். எத்தனை மாயம்?
5.
5ல முதல் மாயம் அன்னமாயம்ங்கிற. அன்னம் வந்து பயங்கரமான ஆபத்துல முதல் அந்த கேடு கட்ட தொலைடாங்கிறான். அன்னத்தை விடுனே சொல்றான். விசையா கீதையில நாலாவது அத்தியாயத்திலையும் 6வது அத்தியாயத்திலையும் இருக்கு.
ம். ம். ஆ.
இவனுங்களுக்கு இந்த அறிவே இல்லை. யாருக்கு? இந்த வெள்ளைக்கார அந்த பன்னிக்குட்டிகளுக்கு அறிவே இல்லை. நாம வந்து யாரையுமே இங்க பகைச்சு கொள்ள, யாரு இந்த வெள்ளைக்காரன் பண்ற அட்டகாசம் தாக்கு பிடிக்க முடியாது.
ம்.
அட்டகாசம் எத்தனை பேர்த்த நீ கொல்ல போறேன்னு தெரிய மாட்டேன். எந்த பாடத்திட்டத்தையாவது இதை தின்ன நிரூபிக்கவே இல்லை.
ம்.
நான் வந்து செயற்கை நுண்ணறிவுல கேள்வி கேட்கிறேன், செயற்கை நுண்ணறிவுல கேள்வி கேட்கிறேன். செயற்கை நுண்ணறிவு வந்து எதிர்காலத்துல வரப்போகுது. என்ன கேள்வி கேட்டாலும் அனலைஸ் பண்ணி சொல்லிடுவான். அவன் சொல்றான் ஆமாம் எல்லாம் தப்பு பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்றாங்க. நான் அடுக்கடுக்கா கேள்வி கேட்கிறேன். வாய் ருசியை பத்தி ஏன் ஆராய்ச்சி பண்ணலன்னு கேட்கிறேன். வாய் ருசி, வாய் சுவை, பகுத்தறிவு, மனதையும் ஆராய்ச்சி பண்ணாம வெள்ளைக்காரன் எப்படி முடிவெடுத்தான்னு கேட்கிறேன்.
ம்.
என்ன ஆதாரம் இருக்குன்னு நான் கேட்டேன். அப்ப மாவு கொழுப்பு புரதம்னா அப்ப ஏன் சுவை சேர்த்திக்கிற?
ம்.
மாவு கொழுப்பு புரதம் வேணும்னு சொல்ற நீ ஏன் மாவு கொழுப்பு அப்படியே கலக்கி வெறும் மாவையும் கொழுப்பையும் எண்ணெயும் போட்டு மூணையும் கலக்கி அப்படி குடிச்சிருவியா? மாவு 100 கிராமு, கொழுப்பு 100 கிராமு, அப்புறம் வந்து மாவு கொழுப்பு, மறுபடியும் அப்புறம் கடலை மாவு, கடலை மாவுன்னு வச்சு ஏதோ ஒரு மாவு, கடலை மாவு, அப்புறம் வந்து கோதுமை மாவு, அப்புறம் கொழுப்பு மாவு.
ம். ம்.
இதை ஆண்டா மாவு தாண்டா கொழுப்பா மாறுது, மறுபடியும் இருக்கிற கொழுப்பு
ம்.
மாவு, அது கொழுப்பு ஜீரணமே ஆகாதுங்க.
ம்.
தாவர கொழுப்பே ஜீரணமாகாது. என்னது?
தாவர கொழுப்பு ஆகாது.
விளக்கெண்ணெய் சாப்பிட்டா என்ன ஜீரணமாகும்? அப்படியே வெளியே தள்ளிட்டு வந்துடும். விளக்கெண்ணெய் சாப்பிட்டா அப்படியே வெளியே தள்ளிட்டு வந்துரும். அது எது தெரியுமா? வயிற்றை சுத்தம் பண்றதுக்கு தான் விளக்கெண்ணெய்.
அதான்.
விளக்கெண்ணெய் குடிச்சால சத்தா மாறாது. விளக்கெண்ணெய் வந்து அப்படியே வலிக்கிட்டு வலுவல் லூப்ரிகேட்டிங் மாதிரி இழுத்துட்டு வெளியே வந்துடுறேன். அதுக்கு தான், அதனாலதான் அந்த காலத்து விவரமா என்ன பண்ணாங்கன்னா, அந்த விளக்கெண்ணெய் சாப்பிட்றப்ப நார்ச்சத்து வச்சு கொடுப்பாங்க.
ம். ம்.
நார்ச்சத்து காய்கறியோ கீரையோ அல்லது வாழைப்பழமோ, வாழைப்பழத்துல தொட்டு தான் நீ என்ன சாப்பிடணும். வாழைப்பழத்தை தொட்டு எண்ணெயும் வாழைப்பழத்தை தொட்டு சாப்பிட்டா அது அப்படியே வழுக்கிட்டு வெளியே வந்துடும். அப்ப விளக்கெண்ணெய் சாப்பிட்றது வந்து குடலை விளக்கறக்கே தவிர சத்துக்கு கிடையாது. என்னது?
சத்து கிடையாது. குடல் சுத்தத்துக்கு தான்.
இந்த காட்டுமிராண்டிகளுக்கு கொழுப்புன்னு எழுதுறானே இவனெல்லாம் என்ன ஜீரணமாகாது. அது கிடையாது. இயற்கை பரிணாமம் என்பது வேறு. பரிணாமம் என்பது எதிலிருந்து விடுதலை அடையுதுன்னா, அந்த சுரப்பி இருக்கு பாருங்க, பசி சுரப்பி தேவையற்றது என்று சொல்கிறது. ஒட்டுக்குடல் எப்படி தேவையற்றதோ அதே மாதிரி உள்ளே இருக்கிற ஜீரண நீர் தேவையற்றதுன்னு சொல்லுது. சரி, அப்ப எதுக்கு ஜீரண நீர் கேட்டீங்கன்னா, நீங்க விரும்பினால், மனம் விரும்பினால் சுவை அனுபவிக்கிறதுக்காகத்தானே தவிர அது ஆரோக்கியத்திற்கு அல்லன்னு இந்த முண்டங்களுக்கு புரியல. இந்த முண்டங்களுக்கு,
அதான். வெள்ளைக்காரவங்க அவங்களுக்கு.
வெள்ளைக்கார முண்டத்துக்கு புரியாதனால அவன் மருத்துவத்தை கையில் எடுத்துக்கிட்ட. சரி, அப்படின்னா ஒருத்தராவது ஆரோக்கியமா இருக்கணும் இல்ல? சரி, அது சாப்பிடும் பொழுது கிருமிகள் அதிகமாக தான் கேட்கறேன். இவ்வளவு திங்கறிய வயிற்றுல இறப்பையில கிருமிகள் அதிகமாகாதா?
ம்.
சிறுகுடல்ல கிருமி அதிகமாகாதா? பெருங்குடல்ல கிருமி அதிகமாகாதா? மலக்குடல்ல கிருமி அதிகமாகாதா? வாயில கிருமி அதிகமாகாதான்னு கேட்கறேன். என்ன அறிவே இல்லையா அந்த வெள்ளைக்காரனுக்குன்னு கேட்கறேன். நாம தான் நம்மளை முட்டாளுன்னு நினைக்கிறானா, இல்லை நீ தான் உலகத்துக்கு நீ தான் அறிவாளிங்க நினைக்கிறியா? அப்படின்னா 2016ல ஓசினா ரோஸ்மிக்கு நோபல் பரிசு கொடுத்துடக்கூடாது. எல்லா உலகத்துல இருக்கிற எல்லா மருத்துவரும் எதிர்த்திருக்கணும். என்னது?
எல்லா மருத்துவரும் ஏத்திருக்கணும். இல்லை எதுக்கல.
ஏன் எதுக்குல்ல? ஆச்சரியமான விதைங்க, ஆச்சரியமான விஷயங்க ஐயா, ஆச்சரியமான விஷயம்.
ம்.
எப்படித்தான் ஃபாஸ்டிங்க்கு எப்படித்தான் நோபல் பரிசு கொடுத்தாரு எனக்கு என்னடா நம்ப முடியல. உண்மையாலுமே எப்படியோ ஒரு அதிசயமா அது கொடுத்த, வேற வழியே இல்லாம கொடுத்துட்டானா இவன்.
ம்.
இவர் எப்படியோ சிறு சிறுந்து ஆராய்ச்சி பண்ணி இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. யாரு? இந்த ஜப்பான் டாக்டர். கற்றையை மறுக்க முடியாது, கற்றையை மறுக்கவே முடியல. அதனால கற்றையை மறுக்க முடியல.
ம்.
நீ வந்து உள்ள இருக்கிற மரபணுவை நீ ஆராய்ச்சி பண்ற, மரபணு ஆராய்ச்சி வச்சு சயின்டிஃபிக்கலா ப்ரூவ் பண்ற.
ம்.
அது வந்து வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குற. அப்ப என்ன தெரியுமா ஆகுதுன்னா, அது சொந்த டாக்டரா மாறுதுங்கிறதா விஷயமே. விஷயம் அது கிடையாது. நீங்க வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்ப அது தனக்கு தானே குணமாக்கி கொள்ளுகிறதுங்கிறத விஞ்ஞானம். அதை இது வந்து பறவைகள் விலங்குகளுக்கு எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி மனிதருக்கும் பொருந்தது. என்னது?
பறவை மாரி மனுஷனுக்கும் பொருந்தும்.
விலங்குகள் அப்படித்தான் அடிபட்டு நக்கி நக்கியே சரி பண்ணிடும்.
ம்.
சரி, நக்கி நக்குது, அது பண்ணுது. அப்புறம் நக்குது பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அதுக்குள்ள என்ன மாற்றம் நடக்குது? மரபணுல மாற்றம் நடக்கிறனாலதான் அது போய் சுத்தப்படுத்துது. அது எந்த வைத்தியத்துக்கு போகுதுன்னு கேட்கிறேன். மனிதனுக்கு முன்னாடியே பல கோடி யானைகள் இருக்கு, பல கோடி விலங்கு எல்லாம் எந்த வைத்தியத்துக்கிட்ட போகுதுடா முண்டங்களா? கொஞ்சம் கூட எங்களை முண்டை எங்க ஏன் எங்களை நம்மளை உயிரை கொலை எடுக்கிறதுக்குன்னே தப்பா எழுதிருக்கானுங்க. அப்புறம் இவனுங்களை எப்படி திருத்துறதுன்னு கேட்கிறேன். அப்படி நாம தாங்க வாழ்ந்து காட்டணும்.
ம்.
அப்படின்னா இவனுக்கு அவன் எதை இன்னும் அந்த தப்பு பண்றான். அதனால நம்ம நாட்டுல சுக்லான்னு ஒருத்தர் போறாரு, சுபாஷ் சுக்லா. அவரு தான் வந்து சுபாஷ் சுக்லா.
ம். ம்.
அப்புறம் வந்து ஹங்கரி நாட்டை சேர்ந்த அப்புறம் சோன்ஸ்கின்னு யாரோ ஒருத்தர், அப்புறம் போலந்து நாட்டை கேட்ட தாப்பார் கபூர் அப்படின்னு தோப்பார் கபூர் அப்படின்னு ஒருத்தர். இந்த 3 பேரும் தான் போறாங்க. அப்புறம் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பெண்மணி, 4 பேர் சேர்ந்து போறாங்க. வர வர 4 நாள் 8ஆம் தேதி கிளம்புறாங்க, போறாங்க.
ம்.
எப்படி அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் ஹீரரத்தன் மாணிக்கம் ஆராய்ச்சி பண்ணாங்க. அது வெங்கடேசன் 2000ல எழுதுறாரு. 2002ல அமெரிக்க விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணானுங்க. அவன் நேரடியாக ஆராய்ச்சி பண்ண உண்மையை ஒத்துக்கிட்டானுங்க.
ஆ.
அதற்கப்புறம் அவ்வளவுதான், அந்த ஆராய்ச்சி நின்று போச்சு,
நின்னு போச்சு.
ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் பேசுறேன். இப்ப 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் சொல்றேன், என் பொண்ணுகிட்ட சொல்றேன். நீ பாருங்க, ஹங்கேரியிலேருந்து ஒரு ஆள், இப்ப என் பொண்ணு ஹங்கேரி தான் போகுது.
ம். ஆ.
ஹங்கேரி தான் போக, ஹங்கேரி பல்கலைக்கழகத்துக்கு போகும்போது ஹங்கேரியில ஐரோப்பிய விண்வெளி மையத்தை சேர்ந்தவங்க 2 பேர்.
ம். ம்.
அப்ப ஹங்கேரி போனீங்கன்னா அவன் இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்றதுக்கு அங்க போறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அது எப்படி போகணும்னா வேற வழியில தான் போய் ஆகணும்.
ம். ஆ.
அப்போ ஏதோ ஒரு டிகிரி வாங்கிட்டு இயற்பியல பிசிக்ஸ்ல டிகிரி வாங்கிட்டுன்னு வச்சுங்க, பிசிக்ஸ்ல டிகிரி வாங்கிட்டா ஒத்துக்குவான்.
ம். ஆ.
பிசிக்ஸ்ல டிகிரி வாங்கிட்டு எவல்யூஷன்ல வாங்கிட்டு எவல்யூஷன் பிசிக்ஸ்ன்னு சொல்லி கொண்டு வந்துடலாம். பயோ எவல்யூஷன் பிசிக்ஸ் நாம ஒரு தியரி எழுதி அதை கொண்டு வரலாம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு 5-6 வருஷம் ஆகும்.
ம்.
இதுக்கெல்லாம் 1 கோடி ரூபாய் செலவாகும்.
ஆ. ம்.
அங்கே போய் தங்குற செலவு தான், வேற ஒன்றும் இல்லை. தங்கி மாசத்துக்கு 15,000 20,000 டாலர் செலவாகுங்க.
ம்.
அதனால இதை சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்லி கொடுத்துருக்கேன். இப்ப இருந்தே பேசி பேசி பழகி வெளிநாட்டுக்காரனுக்கு சொல்லி கொடுன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆரோக்கியங்கிறது மலிவு. இல்லைன்னா நாம இங்கிருந்து பணம் அனுப்ப முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். இங்கிருந்து பணம் அனுப்ப முடியும். எப்படி நீ வருஷத்துக்கு $20,000னா நம்ம நாட்டுக்கு 20 லட்சம் ஆகுது.
ம். ஆ.
20 லட்சம் இருந்தால் ஒரு சின்ன ஒரு 10 ஏக்கரை தோட்டத்தையோ நம்ம 5 ஏக்கரை தோட்டத்தை வாங்கிடலாம். நாம
ம்.
காட்டை வாங்கி விவசாயம் பண்ணலாம். அந்த மாதிரி அது வேற வழி கிடையாது. ஆனால் இதை நிரூபிக்கணும்னு இந்த வேலையை பண்ண வேண்டியது இருக்குது. இந்தியாவோட அனுப்பிச்சாச்சு. இந்தியாவில் நாராயணனுக்கு அனுப்பியாச்சு. இந்தியாவில் இருக்கிற இஸ்ரோ விஞ்ஞானி நாராயணனுக்கு வந்து தலைவருக்கு அனுப்பி இஸ்ரோ தலைவருக்கு அனுப்பிச்சாச்சு. புத்தகத்தை அனுப்பிச்சாச்சு அப்பா. ஆனால் அவர் படிப்பாரா இல்லையா? ஆக நாம் இதை அதனால உச்சகட்டமாய் பின்னாடி எழுதியிருக்காரு. விண்வெளியை உடனே கைப்பற்ற வேண்டும் எழுதுறாரு. என்னமோ நம்ம கடையில் போய் வாங்குற மாதிரி எழுதுறாரு. விண்வெளியை உடனடியாக கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிறார். விண்வெளியை மனித சமுதாயம் கைப்பற்ற வேண்டும். இப்போது உலகத்தின் தலையாய கடமையாகும். விண்வெளி ஓடம் மூலமாக போறதுக்கு ஃபிளைட், விண்வெளி போனோம் எரிபொருள் மட்டும் செலவாகுது, மற்ற ஒன்றும் இல்லை, இறக்கி விட்டு வந்துடா அப்படிங்கிறாரு. என்னை போய் இறக்கி விட்டு வந்துருங்க.
ம்.
இதை பத்தி நடக்குது. போறப்ப எழுதுறாரு. அது சொல்லிப்பட்டு முடிச்சுக்கிறாரு. அவ்வளவுதான். நான் முடிச்சுக்கிறேன் ஐயா, அவ்வளவுதான் ஐயா. அப்போ சொல்லிப்பட்டு சொல்றாரு, கீழே ஆதாரத்தையும் கொடுத்துட்டாரு. ஆகினால you are requested to see the problem and solve them, giving credit to yoga method which I am following, where body creates its requirement. யோக முறையில் உடம்பு தனக்கு தானே எல்லாம் தயாரித்துக் கொள்கிறது அப்படின்னு அதுக்கு பதில் கொடுத்துட்டாரு.
ம்.
2001ல பதில் கொடுக்குறாரு. அதாவது என்னுடைய கடிதத்துக்கு மீண்டும் பதில் கொடுங்கன்னு முடிச்சிட்டாரு.
ஆ.
இதுதாங்க நடக்கிற லட்சணம். அப்ப இதை வந்து நம்ம வந்து கொண்டு போய் சேர்த்தவனுங்கிறதுக்கு தான் நான் இந்த முயற்சி பண்றேன்.
அதான், அதான்.
அதை கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, இப்ப காணொலி ஓடிட்டு இருக்குது பாருங்க.
ஆ.
அதனால இதெல்லாம் நீ நல்லா படிச்சு வைத்தியரா மாறிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கேன். மருத்துவம் பார்த்து நீ இப்பவே எழுத ஆரம்பி, இப்பவே பேச, சிறுசுலேயே நீ பேச ஆரம்பி, நீ சிறுசுலேயே படிச்சு பேச ஆரம்பி.
ம்.
இதை விட ஒரு சாட்சி ஒண்ணுமே கிடையாது.
ம்.
வெங்கடேசன் சாட்சி, இனியன் சாட்சி, நம்ம 1100 பேர் நம்ம சாட்சியா கொடுக்கலாம்.
அதான்.
இத்தனை இருக்கு. வாயில சொல்றது என்பது வேற, புத்தகமா போட்டு அடே எங்க அப்பா என்ன கஷ்டப்பட்டிருப்பாரு, என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு.
ம்.
விண்வெளித்துறை வரைக்கும் போயிட்டு வந்துட்டாரு.
ம்.
விண்வெளித்துறைக்கு போயாச்சு, இராணுவத்துறைக்கு போயாச்சு, இங்க எல்லாம் போயாச்சு. கோயம்புத்தூர்ல இருக்கிற மருத்துவக் கல்லூரியில் போய் பேசுறாரு. டெல்லியில இருக்கிற எய்ம்ஸ் கல்லூரிக்கு வந்து கடிதத்தை சிபாரிசு பண்ண சொல்றாரு. நான் இப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு கடைசியில கோயம்புத்தூர்ல இருக்கிற பூசாக்கோ மருத்துவக் கல்லூரியின் சார்பாக
ம்.
சார்பாக என்னை சிபாரிசு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எழுதுறாரு. ஆக இவர்கிட்டையும் கடிதம் வாங்கிட்டு அவங்களும் கடிதம் வாங்கிட்டு நேராக டெல்லியில் இருக்கிற எய்ம்ஸுக்கு எழுதுறாங்க. இந்த மாதிரி இந்த விஞ்ஞானியோட ஆராய்ச்சிக்கு வந்து இப்படி தேவைப்படுது, இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணுங்க, எங்ககிட்ட இந்த வசதி இல்லை, எங்க மருத்துவக் கல்லூரியில் இவரை ஆராய்ச்சி பண்றதுக்கான வசதி இல்லை.
ஆ.
ஒரு மருத்துவக் கல்லூரியில் ஒரு மனிதன் ஆராய்ச்சி பண்றதுக்கு வசதி இல்லைன்ட்டாங்க. என்னது?
இல்லன்ட்டாங்க. ம்.
அதனால நீங்க ஆராய்ச்சி பண்ணி
அவ்வளோதான். ம்.
அப்படியே நான் டெல்லியில இருந்து பதில் வரல, ஆனா அமெரிக்கால இருந்து பதில் வந்துருச்சு. டெல்லியில இருந்து ஒரே அளவும் பதில் வரல. அவனுக்கு அந்த அறிவே இல்லை டெல்லிக்காரனுக்கு.
இல்ல.
அறிவு இல்லைங்க, டெல்லி இருக்கிற ஆராய்ச்சியாளருக்கு அறிவே இல்லைங்க ஐயா.
ஆ.
அறிவு இருந்தா வெங்கடேசன் கூப்பிட்டு விசாரிச்சிருப்பாங்கல்ல.
அதான், அதான்.
அப்படி கண்டுக்காம விட்டாங்க. அதனால நோயற்ற வாழ்வு வாழலாம். மறுபடியும் இதை பத்தி இரவு 8 மணிக்கு பேசலாம், சரிங்களா? அப்புறம் அந்த இது எடுத்து வச்சிருக்கிறேன், அதாவது அந்த இந்தியன் ஃபக்கீர்.
ஆ. சாமியார் பக்கீர், பக்கீர்.
ஆமா ஆமா, அவர் பார்த்துட்டாரு, அவர் எல்லாமே எழுதிட்டாரு. இவனுக்கு எல்லாமே தப்பா, வெள்ளைக்காரனை பத்தி கடுமையா எழுதுறாரு, வெள்ளைக்காரனுக்கு அறிவே இல்லைன்னு எழுதிட்டாரு.
அ, அ.
இதுக்கு இவர் வெள்ளைக்காரன் தான்.
அதான். ஆமா. அ.
வெள்ளைக்காரனா இருந்துட்டு வெள்ளைக்காரனுக்கு அறிவே இல்லைன்னு எழுதிட்டாரு. இதுக்கு மேல என்ன அறிவு இருந்தா என்னடா அறிவு இருக்கான்னு கேட்டாரு. இதை விட அவர் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்களே என்ன பண்றீங்க? அறிவு இருக்கா பாருங்க.
ம்.
அது சொல்லி முடிச்சுட்டேன். 115 வச்சு ஒரு கேள்வி கேட்கிறாரு பாருங்க. 115 பக்கம் அதோட நிறுத்திக்கிறேன். அது மட்டும் இல்ல, அவர் government food and drug authorities are graduate of our same colleges as the scientist in the employee of the large commercial chemical concern.
ம். ம்.
அப்படி சொல்லிப்பட்டு அது விட்டுப்பட்டு மேலே சொல்றாரு, we will still fail no recognize the essential necessary of internal cleannessங்கிறாரு. Internal cleanness ஒன்று இருக்கு தெரியுமாங்கிற, அதாவது உள் தூய்மைன்னு ஒன்று இருக்கு தெரியுமாங்கிறாரு. இன்டர்னல் கிளீன்னஸ் ஒன்று இருக்கு.
ஆ.
நீ பல்லு விளக்குறீல்ல, அந்த பல்லு விளக்குற மாதிரி பல்லு விளக்குறது உள் தூய்மை பண்றதுக்கான தொடக்கம்.
ஆ, ஆ. ம்.
அதாவது வீட்டை கூட்டுனாவே உள்ள தொடக்கிறதுக்காக அர்த்தம்.
ம்.
நீ என்ன பண்ற, தொடக்கிறேன்னு சொல்லிவிட்டு வாயை கழுவிட்டு வாசப்படி கூட்டிட்டு உள்ள இருக்கிறத கூட்டாம விட்டான். அதான் விஷயமே.
அவ்வளோதான்.
அப்ப ஏன் சுத்தப்படுத்துற? உள்ள ரத்தம் அழுகி போச்சு, அழுகி போனங்காட்டி தானே நாத்தம் அடிக்குது. அந்த நாற்றத்தை போக்குவதற்கு எதை பண்ற, வாசப்படியை கழுவிட்டு ஊட்ட கழுவாம விட்டான். ஊட்ட கழுவு வரைக்கும் 6 மாசம் ஆகுது.
ம். ம்.
வாசப்படி ஒரு நாள்ல கழுவிடலாம், மொத்த ஊட்டம் கழுவணும்னா ஒரு வாரம் ஆகுதுல்ல, அதே தான்.
ம்.
அதை எழுதிட்டார் அவர். அதாவது என்ன சொல்றாரு, அதனால தான்டா உள்ள வந்து ஒரு சராசரி ஆவரேஜ் பீப்புள் வந்து 4.5 கிலோ, 10 கிலோ, 4.5 கிலோ அன்எலிமினேட்டட் ஃபேக்கல்ங்கிறாரு.
ம். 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 ஆ.
The average people individual carries around as much as
ம். ம்.
அதிகமா, எந்த அளவுக்கு அதிகமோ, around as much as 10 pound of uneliminated fecal matter in his body.
ம். ம். ம்.
Falsely
ம். ம்.
considering the extra poundage as being healthyங்கிறாரு, being healthyங்கிறாரு. Falsely தவறுதலாக considering this extra poundage as being healthyங்கிறாரு.
ம். ah. Ah.
இது தேவையில்லாம, இது தேவையே இல்லாம வயிற்றுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்குது.
ஆ. ஆ.
கழிவு எதுக்குங்க? கழிவு நாறிட்டு இருக்குது. அந்த கழிவு தேவையில்லாம எதுக்கு உள்ள இருக்கும்னு கேட்கிறாரு.
ம். அதான், அதான்.
இதை புரிஞ்சுக்குங்கன்னு எழுதுறாரு. மீண்டும் இதை பத்தி பேசுவோம், சரியா?
ம். ம்.
அப்புறம்.
ஆ, நன்றி. ம். ம்.